Namaskaram Jesus. இன்றைக்கு ஒரு வசனத்தோடு கூட துவங்க நான் விரும்புகிறேன். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். எதிராளி உன்னை நியாயாதிபதியின் இடத்தில் ஒப்புக்கொடாமலும், நியாயாதிபதி உன்னை சேவகனிடத்தில் ஒப்புக்கொடாமலும், நீ சிறைச்சாலையில் வைக்கப்படாமலும் இருக்கும்படியாக நீ உன் எதிராளியோடு வழியில் இருக்கும் போதே சீக்கிரமாய் அவனுடனே நல்மனம் பொருந்து. இந்த வசனத்தின்படி இது ரெண்டு வழக்காளிகள் காரியத்தை சொல்லப்படுகிறது. நம்ம வீடுகளிலும் கூட அநேக பிரச்சனைகள் உண்டு இல்லைங்களா? அயல்வாசிகள் இடத்துல பிரச்ச-, பிரச்சனை இருக்கிறது, வேலை இடத்துல இருக்கிறது, அக்கம் பக்கத்துல இருக்கிறது, பிறகு கணவன் மனைவி, உறவினர்கள், குடும்பத்தார் குடும்பத்தார், இப்படியாக பெரிய பெரிய பிரச்சனைகள் வரும்போது நாம் முதலிலே செய்வது என்ன காரியம் என்றால் போலீசிடம் போவோம், இல்லை என்றால் அவர்களை காட்டிலும் பலமாயிருக்கிற ஆட்களிடம் போவோம், இல்லை என்றால் பெரிய அதிகாரிகளிடத்தில் போவோம். இப்படியாக அந்த பிரச்சனையை வளர்த்து கொண்டே போகுவோமே தவிர அதற்கு ஒரு தீர்வு காணுவதற்காக யாரும் யோசிப்பதே இல்லை. அவன் ஏன் இப்படி செய்தான், நாம் அதற்கு விட்டுவிடக்கூடாது என்று சொல்லி அதற்கு மேலாக செய்வதற்கே பார்க்கிறார்களே தவிர போய் சமாதானப்படலாம் என்று க-, ஒரு காரியத்தை யாரும் யோசிப்பதில்லை. அப்படியாக யோசித்தால் நலமாய் இருக்கும். என்ன பிரச்சனை வந்தாலும் நீ மற்றவர்களிடத்தில் போய் உனக்கு ஒரு சிபாரிசு கேட்டால் உனக்கு தான் நஷ்டம். அவர்கள் உன்னிடத்திலும் காரியங்களை பெற்றுக்கொள்வார்கள், மற்ற வழக்காளியோடும் பெற்றுக்கொள்வார்கள். அப்படியாக இல்லாத படிக்கு நீங்க உங்களுக்கு யாரிடத்தில் வழக்கு உண்டோ அவர்களிடத்திலே போய் சமாதானமாய் உட்கார்ந்து பேசி ஒரு தீர்வு நீங்கள் காணும்படியாக உங்கள் வாழ்க்கையிலே செய்தால் அநேக நேரம் உங்களுக்கு செலவழிக்கப்படாது, பணம் காசு செலவழிக்கப்படாது. நீங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தரை பார்க்கும்பொழுது சமாதானப்படுவ, சமாதானப்பட்டு பேசுவீர்கள். அதனால் இந்த காரியத்தை உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் செய்யும்படியாக நான் கேட்டுக்கொள்ளுகிறேன். எப்பொழுதுமே நம்ம சமாதானமாய் ஜீவிக்க வேண்டும். ஒரு வசனம், இன்னொரு வசனம் இப்படியாக சொல்லுகிறது. ரோமர் பன்னிரண்டு பதினெட்டில், கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாய் இருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாரிடத்திலும் நம்ம சமாதானமாய் ஜீவிக்கும் போது நாம் சந்தோஷமாக இருப்போம், ஆரோக்கியமாக இருப்போம், நம் குடும்பத்திலும் சந்தோஷம் இருக்கும். கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாய் இருப்பார். அதற்காகவே நீங்கள் பிரயாசப்படுங்கள். ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரங்கள், நன்றிகள் கர்த்தாவே. இந்த அருமையான வேளையில் ஐயா ஆண்டவரே, இந்த ஒரு கர்த்தா வசனத்தை வாசித்து ஐயா வழக்காளிகளோடே கூட போய் சமாதானம் பட முடியாக இந்த காரியத்தை எங்களுக்கு வெளிப்படுத்தினதற்காக நன்றி. இதை பார்த்து கொண்டு இருக்கிறவர்கள் அநேகர் கர்த்தாவே இப்படியாக பிரச்சனைகளுக்காக ஆண்டவரே ஓடி திரிந்து அலைந்து கொண்டு இருக்கலாம் ஐயா. இந்த ஆண்டவரே, நமஸ்காரம் ஜீசஸை பார்க்கும்பொழுது ஐயா அவர்களுக்கு ஒரு தெளிவு உண்டாகட்டும் ஐயா. தங்களுடைய வழக்காளி இடத்திலே போய் அவர்கள் கர்த்தாவை சமாதானப்படுவதற்காக வழி வாசல்களை நீர் திறந்து கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். அது கணவன் மனைவியாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், குடும்பத்தினராக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், ஆண்டவரே சபை மக்களாக இருக்கட்டும், அயல்வாசிகளாக இருக்கட்டும், யாரானாலும் அவர்களிடத்தில் போய் இன்றைக்கு அவர்கள் சமாதானப்படட்டும். ஏனென்றால் வசனம் இப்படியாக சொல்கிறது ஐயா, கூடுமானால் மட்டும் எல்லாரிடத்திலும் சமாதானமாய் இருங்கள். ஏனென்றால் ஏசப்பா நீர் சொன்னீர், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று. அந்த சமாதானத்தை எல்லாரும் பெற்றுக்கொண்டு சமாதானமாய் ஜீவிக்க இன்றைக்கு எல்லார் மேலும் உம்முடைய கிருபையும் இரக்கத்தையும் பாராட்டுங்க என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமென். God bless you. Namaskaram Jesus.